இந்த கதையோட கதாநாயகன் கந்தசாமி சென்னையில இருக்கிற பிராட்வேல ஒரு ஓரமா நின்னுட்டு இருக்காரு. அவர் வேலை முடிச்சு வீட்டுக்கு பஸ்ல போகலாமா, டிராம்ல போகலாமா, இல்ல நடந்து போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு நின்னுட்டு இருக்காரு. அவர் கையில ஒன்றரை அணா இருக்கு. அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, டிராம்ல போனா ஒன்னே காலனா, கையில காலனா மிஞ்சும், அந்த காலனாவுல வெற்றிலையும் பாக்கும் வாங்கி போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இல்ல பஸ்ல ஏறி டிக்கெட் எடுக்காம சென்ட்ரல் வரைக்கும் அமைதியா இருந்துட்டு சென்ட்ரல்ல இருந்து திருவல்லிக்கேணிக்கு டிக்கெட் எடுத்தா கையில அரையணா மிஞ்சும், அந்த அரையணாவுல ஒரு காப்பி சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு இப்ப காப்பி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனா பஸ்ல கண்டக்டரை ஏமாத்திட்டு போறது தப்புன்னு அவரோட மனசுக்கு படுது. அப்படியே அவர் ஏமாத்தணும்னு நினைச்சாலும் கண்டக்டர் என்ன வாங்க என்னை ஏமாத்துங்கன்னு வெத்தலை பாக்கா வச்சு அழைப்பாருன்னு நினைக்கிறாரு. இப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஒரு ஓரமா நின்னுட்டு இருக்காரு. இந்த மாதிரி நேரத்துலதான் கடவுள் கந்தசாமிக்கு காட்சி அளிக்கிறாரு. கந்தசாமியோடைய அறிவுல மயங்கி பரவசத்தால இந்தா பிடி வரத்தன்னு கொடுக்கறதுக்காக கடவுள் ஒண்ணும் அவருக்கு காட்சி அளிக்கல. கந்தசாமி கிட்ட கடவுள் சாதாரண மனுஷனை போல வந்து திருவல்லிக்கேணிக்கு எப்படிப்பா வழின்னு கேக்குறாரு. அப்படி கேட்ட கடவுளை டிராமிலும் போகலாம், பஸ்ஸிலும் போகலாம், கேட்டு கேட்டு நடந்தும் போகலாம், மதுரைக்கு வழி வாயிலையா அப்படின்னு கிண்டலா கேக்குறாரு கந்தசாமி. நான் மதுரைக்கு போக வேண்டாம், திருவல்லிக்கேணிக்கு தான் போகணும், எப்படி போனா சீக்கிரமா போகலாம் அப்படின்னு கடவுள் கேக்குறாரு. இது என்னவோ பெரிய காமெடி மாதிரி கந்தசாமி சிரிக்கிறாரு. கடவுளும் கூட சேர்ந்து சிரிக்கிறாரு. ரெண்டு பேருமே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. கந்தசாமியும் கடவுளும் ஜனக்கூட்டம் அதிகமா இருந்ததால ஒரு செருப்பு தைக்கிற ஒருத்தர் பக்கத்துல போய் ஒதுங்கி நிக்கிறாங்க. கந்தசாமிக்கு நாப்பத்தஞ்சு வயசாகுது. பிறந்ததுல இருந்தே சாப்பாடு சாப்பிடாத மாதிரி இருக்கிற ஒரு தோற்றமுடைய மனுஷன்தான் கந்தசாமி. தலையில ஒரு சில கருப்பு முடிகளை தவிர எல்லா முடிகளும் நரைச்சு இருக்கும். இதுல ரெண்டு வாரமா முகத்துக்கு சவரன் கூட பண்ணல. எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் எவ்வளவு தூரமா இருந்தாலும் தன்னுடைய நண்பர்களை தேடி பிடிக்கிற கூர்மையான பார்வை கந்தசாமிக்கு. பழைய வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, தோளில துண்டு, இதுதான் கந்தசாமியோடைய தோற்றம். வழி கேட்ட கடவுளை கந்தசாமி உற்று கவனிக்கிறாரு. தோராயமா அவரோட வயது அறுபது இருக்கலாம், இல்ல அறுபதாயிரமும் இருக்கலாம். ஆனா அத்தனை வருஷமா சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இல்லாம ஒரு மனுஷன் இருந்தா எப்படி இருப்பாரோ அப்படித்தான் கடவுள் நல்லா கொழு கொழுன்னு தோற்றமளிக்கிறாரு. தலையில துளி கூட கருப்பே இல்லாத வெள்ளை முடி சிங்கத்தின் பிடரி மயிறு போல சிலுத்து கொண்டு நிக்குது. அவரோட கழுத்துல நட்ட நடுவுல ஒரு பெரிய கருப்பு மறு. அவரோட கண்கள் மட்டும் கண்ணங்கரேல்னு இருக்கு. அவரோட சிரிப்பு சில சமயம் கந்தசாமிய பயமுறுத்துது, சில சமயம் குழந்தை போல கொஞ்சுது. ரொம்ப தாகமா இருக்குன்னு கடவுள் சொல்றாரு. இங்க தண்ணி கிடைக்காது, வேணும்னா காபி சாப்பிடலாம், அது இருக்கு பாருங்க காபி ஹோட்டல் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. வாருங்களேன் அதை தான் சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு கடவுள் கந்தசாமிய கூப்பிடுறாரு.
கந்தசாமி பேதங்கள் பார்க்காம பழகுறவரு. சரி வாங்க போவோம்னு கடவுள் கூட போறாரு. ஒருவேளை பில்ல நம்ம தலையில கட்டிட்டா என்ன பண்றதுன்னு சந்தேகப்படுறாரு. இருந்தாலும் துணிச்சல் இல்லாதவரை துன்பம் தான்னு நினைச்சுக்கிட்டு கூட போறாரு. ரெண்டு பேருமே ஒரு பெரிய ஹோட்டலுக்குள்ள போறாங்க. கடவுள் கந்தசாமி பின்னாடியே ஒண்டிக்கிட்டு போறாரு. ரெண்டு பேருமே மேஜை அருகில உட்கார்றாங்க. சர்வர் மனப்பாடம் பண்ணதை ஒப்பிக்கிறதுக்கு முன்னாடியே சூடா ஸ்ட்ராங்கா ரெண்டு கப் காபி அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. தமிழ தப்பு தப்பா பேசாதீங்க, ரெண்டு கப் காப்பிகள் அப்படின்னு சொல்லணும்னு சொல்றாரு கடவுள். அதுக்கு கந்தசாமி அப்படி சொல்லக்கூடாது, ரெண்டு கப்கள் காப்பிகள்னு சொல்லணும்னு திருத்துறாரு. கந்தசாமி கிட்ட கடவுள் தோத்துட்டாரு. அதனால பேச்ச மாத்தி இந்த கட்டடம் நல்லா உயரமா இருக்கு, நல்லா வெளிச்சமாவும் இருக்குன்னு சொல்றாரு. பின்ன பெரிய ஹோட்டல்லாம் அப்படித்தான் இருக்கும், கோழி குடில் மாதிரியா இருக்கும், கோவில் கட்டுறது போலன்னு நினைச்சிட்டீங்களாக்கும், அதிகாரிங்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. தன்னோட அடுத்த வெற்றியை கடவுள்கிட்ட நிலைநாட்டுறாரு கந்தசாமி. கோவில் என்ற வார்த்தை காதுல விழுந்ததும் கடவுளுக்கு உடம்பெல்லாம் நடு நடுங்குது. அப்படின்னா சுகாதாரம்னா என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு கடவுள் கேக்குறாரு. அதுக்கு கந்தசாமி, ஓ அதை கேக்குறீங்களா, லோஷன் போட்டு இந்த மேஜையெல்லாம் தொடச்சி வைக்கிறது தான் சுகாதாரம், இல்லைன்னா சுகாதார அதிகாரிகள் அபராதம் போட்டுருவாங்க, பாட புத்தகத்துல வந்திருக்கு, நீங்க படிச்சது இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. இந்த ஹோட்டலுக்குள்ள ஒரு ஈ கொசு கூட வர முடியாதுன்னு சொல்றாரு கந்தசாமி. அவர் அப்படி பேசுறது அவருக்கே ஆச்சரியமா இருக்கு. என்ன என்னோட நாக்குல சரஸ்வதி வந்து உட்கார்ந்துட்டாளா அப்படின்னு அவரை பத்தியே பெருமையா யோசிக்கிறாரு. கடவுள் இவர் பேசுவதை கவனிக்காம துடைக்கப்படாத மேஜையில இருந்த ஒரு துளி காப்பில சிக்கிக்கிட்டு தவிக்கிற ஈ ஒன்ன பாத்துக்கிட்டே இருக்காரு. அது முக்கி முனகி ஈரத்தை விட்டு வெளியே வர முயற்சி பண்ணுது. கடவுள் அந்த ஈய காப்பாத்த தன்னுடைய நடுவிரலை அந்த காப்பில வைக்கிறாரு. அந்த ஈ தப்பி பறந்து போகுது. ஐயோ, ஈய காப்பாத்த எச்சில் காப்பிய தொட்டுட்டீங்களே, இருங்க இங்க இருக்கிற தண்ணியை எடுத்து மேஜைக்கு கீழே கழுவுங்க அப்படின்னு ரகசியமா சொல்றாரு கந்தசாமி. ஈய மட்டும் வரவிட மாட்டீங்க, ஆனா மேஜைக்கு கீழே கைய கழுவுவது மட்டும் சுகாதாரம், என்ன சுகாதாரமோ அப்படின்னு தனக்கு தானே முனகிக்கிறாரு கடவுள். சர்வர் இரண்டு கப் காப்பி எடுத்துட்டு வந்து மேஜை மேல வைக்கிறாரு. கடவுள் காப்பி எடுத்து குடிக்கிறாரு. சோமபானம் செய்த தேவ கலை முகத்துல தெரியுது. எல்லாம் நம்முடைய லீலைகள்னு சொல்றாரு கடவுள். உம்முடைய லீலை இல்லைங்க, எல்லாம் ஹோட்டல்காரனுடைய லீலை, அவன் சிக்கரி பவுடரை போட்டு வச்சிருக்கான்னு சொல்றாரு கந்தசாமி. உம்முடைய லீலையெல்லாம் பில் கொடுக்கறதுலதான் இருக்குன்னு காதோடு காதா சொல்றாரு கந்தசாமி. சூசகமா பில் பிரச்சனையை தீர்த்து விட்டதாக அவருக்குள்ள ஒரு நினைப்பு. சிக்கரி பவுடர்னா என்னன்னு சந்தேகத்தோட கேக்குறாரு கடவுள். சிக்கரி பவுடர்னா காப்பி மாதிரி தான் இருக்கும், ஆனா காப்பி கிடையாது. சில பேர் கடவுள் பெயரை சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்துறாங்களே அந்த மாதிரின்னு சொல்றாரு கந்தசாமி. கடவுள்னு சொன்னதும் திடுக்கிடுறாரு கடவுள். பில்லுக்கு பணம் கொடுக்கிற இடத்துல கடவுள் ஒரு புத்தம் புதிய நூறு ரூபாய் நோட்டை எடுத்து கொடுக்கிறாரு. அதை பார்த்த கந்தசாமி பிரமிக்கிறாரு. மூன்றனா பில்லுக்கு நூறு ரூபாயான ஹோட்டல் முதலாளி கத்துறாரு. பில் கொடுக்க நிறைய பேர் வரிசையா நின்னதால மீத சில்லறைகளை எண்ணி கொடுக்கிறார் ஹோட்டல் முதலாளி. சரியாக எண்ணி பாத்துக்கோங்க சாமியாரேன்னு முதலாளி சொல்றாரு. எனக்கு கணக்கு தெரியாது, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்னு சொல்றாரு கடவுள். ஒரு போலி பத்து ரூபாய அந்த சில்லறையோடு சேர்த்து தள்ளி விட்டதுல ஹோட்டல் முதலாளிக்கு ஒரு திருப்தி.
வெளியே வந்த ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நிக்கிறாங்க. கையில அடுக்கி வச்சிருந்த அந்த நோட்டு கட்டுகள்ல ஐந்தாவதாக இருந்ததை மட்டும் உருவி எடுக்கிறார் கடவுள். அதை சுக்கு நூறாக ஹோட்டல் வாசல்லையே கிழித்து தூக்கி போடுறாரு. கந்தசாமிக்கு பக்கத்துல இருக்கிறவர் பைத்தியமோன்ற சந்தேகத்தால வாயை பிளந்துகிட்டு நிக்கிறாரு. கள்ள நோட்டுன்னு என்னை ஏமாத்த பார்த்தான், நான் அவனை ஏமாத்திட்டேன்னு சிரிக்கிறார் கடவுள். அவருடைய சிரிப்பு கந்தசாமிக்கு பயமா இருக்கு. என் கையில கொடுத்திருந்தா பாப்பான் குடுமையை பிடிச்சு மாத்திட்டு வந்திருப்பேனே அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. சிக்கரி பவுடரை நீங்க எப்படி கண்டுக்காம விட்டீங்களோ அது மாதிரி தான் நானும் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு பத்து ரூபாய் தான் பெருசு, அதனாலதான் அவனை ஏமாற்றும்படி விட்டுட்டேன்னு சொல்றாரு கடவுள். வழிய வந்து காப்பி வாங்கி கொடுத்தவர்கிட்ட எப்படி விடை பெற்றுக் கொள்வதுன்னு தெரியாம யோசிக்கிறார் கந்தசாமி. திருவல்லிக்கேணிக்கு தானே நீங்க போகணும், வாங்க டிராம்ல ஏறுவோம்னு சொல்றாரு. அது வேணவே வேணாம், எனக்கு தலை சுத்தம், வாங்க மெதுவா நடந்து போயிடலாம்னு கடவுள் சொல்றாரு. ஐயா, நான் பகலெல்லாம் காலால நடந்தாச்சு, இனிமேல அடி எடுத்து வைக்க முடியாது, ரிக்ஷால ஏறி போகலாமான்னு கேக்குறாரு கந்தசாமி. நாம தான் அவருக்கு வழி காட்டுறோமே, பத்து ரூபாய் நோட்டை கிழிச்சு போட்டவருக்கு இது ஒண்ணும் பெருசா இருக்காதுன்னு யோசிக்கிறாரு கந்தசாமி. ரெண்டு பேருமே ஒரு ரிக்ஷாவை புடிச்சு அதுல ஏறி உட்கார்ந்துக்கிறாங்க. பொழுது மங்குனதால கொஞ்சம் இருங்க சாமி, விளக்க ஏத்திக்கிறேன்னு சொல்றாரு ரிக்ஷாக்காரர். நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, இந்த பட்டணத்து இறைச்சல்ல இவ்வளவு சீக்கிரமா அந்யோன்யமாகி விட்டோமே அப்படின்னு கந்தசாமி சொல்றாரு. அதுக்கு கடவுள் சிரிக்கிறாரு. அவரோட பல் இருட்டுல மின்னுது. நான் யாருன்றது இருக்கட்டும், நீங்க யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்றாரு கடவுள். கந்தசாமிக்கு தன்னை பற்றி சொல்றதுல எப்பவுமே ஒரு தனி உற்சாகம். அதுவும் ஓடுற ரிக்ஷால ஒருத்த அகப்பட்டா விட்டா வைப்பாரு. தொண்டையை கணச்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. சித்த வைத்திய தீபிகான்னு ஒரு பத்திரிகை, அதை படிச்சிருக்கீங்களான்னு கேக்குறாரு. அதுக்கு கடவுள் இல்லைன்னு சொல்றாரு. அப்போ வைத்தியத்தை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. அதுக்கு கடவுள் இல்ல நல்லா தெரியும்னு சொல்றாரு. கந்தசாமி என்னடா இது வம்பா போச்சுன்னு யோசிக்கிறாரு. உங்களுக்கு வைத்திய சாஸ்திரம் தெரியும், ஆனா சித்த வைத்திய தீபிகை பத்தி தெரியாதுன்னு வச்சுக்கலாம். இந்த பத்திரிகையை படிக்காததால உங்களுக்கு வைத்திய சாஸ்திர ஞானம் பூரணமாகலன்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க, நம்ம கிட்ட பதினேழு வருஷ இதழ் இருக்கு, நீங்க வீட்டுக்கு வந்து அவசியம் அதை படிக்கணும்னு சொல்றாரு கந்தசாமி. உடனே கடவுள் கணக்கு போடுறாரு. பதினேழு பன்னெண்டு இருநூத்தி நாலு. கடவுளோட மனசு நடு நடுங்குது. ஒருவேளை கால் வருஷத்து பத்திரிகையா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதாவது நாலு மாசத்துக்கு ஒரு முறை வருகிற பத்திரிகையா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த நினைப்பை முறியடிக்கிறாரு கந்தசாமி. இது மாச பத்திரிகை, வருஷ சந்தா உள்நாட்டுக்கு ஒரு ரூபா, வெளிநாட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா, ஜீவிய சந்தா இருபத்தஞ்சு ரூபா. நீங்க சந்தாவுல சேர்ந்தா ரொம்ப பிரயோஜனம் உண்டு, வேணும்னா ஒரு வருஷம் உங்களுக்கு அனுப்புறேன், அப்புறம் சந்தாவை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு கடவுளை சந்தாவுல சேர்க்க முயற்சி பண்றாரு கந்தசாமி. பதினேழு வருஷ பத்திரிகைய தலையில கட்டுறது மட்டும் இல்லாம இன்னும் இருபத்தஞ்சு ரூபாய் வாங்கிக்கிட அடி போடுறானேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்க கூடாதுன்னு யோசிக்கிறாரு கடவுள். ஜீவிய சந்தாவா? யாருடைய ஜீவியன்னு கேக்குறாரு கடவுள். உங்களுடைய ஆயுள் தான், என்னோட ஆயுளும் இல்ல, பத்திரிகையோட ஆயுளும் இல்ல, அது எப்பவுமே அழியாது. நான் போனாலும் வேற ஒருத்தர் சித்த வைத்திய தீபிகை நடத்தி கொண்டுதான் இருப்பாரு, அதுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்றாரு கந்தசாமி. இந்த சமயத்துல ரிக்ஷாக்காரர் வண்டி வேகத்தை குறைச்சு திருப்பி பாக்குறாரு. வேகம் குறைந்ததால எங்க வண்டியில இருக்கிற ஆசாமி குதிச்சு ஓடிடுவாரோன்னு கந்தசாமிக்கு பயம். அந்த பயத்துல ரிக்ஷாக்காரரை திட்டுறாரு. என்னடா திரும்பி பாக்குற, மோட்டார் வருது, மோதிக்காத, வேகமா போ அப்படின்னு சொல்றாரு. என்ன சாமி, நீங்க மனித பிறவிங்களா இல்ல பிசாசுங்களா? வண்டியில ஆளே இல்லாத மாதிரி காத்தாட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு ரிக்ஷாக்காரர். இருக்கும் இருக்கும், வாடகையும் காத்தாட்டமே கொடுக்குறோம், நீ வண்டியை இழுத்துக்கிட்டு போ அப்படின்னு அதட்டுறாரு கந்தசாமி. மறுபடியும் கடவுள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. நான் பத்திரிகை மட்டும் இல்லாம வைத்திய தொழிலும் நடத்திட்டு வரேன். வைத்தியத்துல வர வருமானம் தான் பத்திரிகைக்கும் ஏதோ கூட குறைய குடும்பத்துக்கும் இருக்கு. இந்த இதழ்ல ரசக்கட்டையை பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். நமக்கு பழைய ஓலைச்சுவடி ஒண்ணு கிடைச்சது, அதுல பல அபூர்வ மூலிகைகளை பத்தி சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. இவன் ஓய மாட்ட போல இருக்கேன்னு கடவுள் நினைக்கிறாரு. கடவுளும் ஓயாம கேள்வி கேட்கிறாரு. அது சரி, தினமும் எத்தனை பேருக்கு வைத்தியம் பாப்பீங்கன்னு கேக்குறாரு கடவுள். பெருமையா சொல்லிக்கிற மாதிரி அப்படி ஒண்ணும் ஆளுங்க வரல, ஆனா ஒண்ணு சொல்றேன், மனசோட வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு, நோயாளி ஒருத்தன் வந்தா அவனுக்கு வியாதியும் குணமாக கூடாது, ஆனா அவன் இறந்து போகவும் கூடாது. நம்ம கிட்ட சிகிச்சைக்கு வந்தவங்க கிட்ட இருக்கிற வியாதிய ஒரு வியாபாரமா வச்சு நடத்த முடியும். சீக்கிரமா குணமடைய வச்சா வியாபாரம் நடக்காது. வியாதி படிப்படியா குறையணும், குணமாகணும், மனுஷனுக்கும் கெடுதல் ஏற்படக்கூடாது. இதுதான் வியாபார யுக்தி. இல்லைன்னா பதினேழு வருஷமா இந்த பத்திரிகை நடத்த முடியுமா அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. கடவுள் விஷயம் புரிந்தவர் போல தலையாட்டுறாரு. சரி, உங்க கையை நீட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. ஓடுற வண்டியில இருந்துகிட்டா அப்படின்னு கேட்டு சிரிச்சுக்கிட்டே கையை நீட்டுறாரு. அது வைத்தியனுடைய திறமையை பொறுத்ததுன்னு கடவுளுடைய கையை பிடிச்சு நாடிய பாக்குறாரு கந்தசாமி. ஐயா, உங்களுக்கு என்ன பித்தம் இப்படி ஏறி இருக்கு, எப்பவாவது விஷயத்த குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு பவ்யத்தோட கேக்குறாரு கந்தசாமி. நீ கெட்டிக்காரன் தான் அப்படின்னு சொல்றாரு கடவுள். அது இருக்கட்டும், நாம ஏதேதோ பேசிட்டு இருக்கோம். திருவல்லிக்கேணியில நீங்க எங்க போகணும்னு கேக்குறாரு கந்தசாமி. ஏழாம் நம்பர் வீட்டுக்கு போகணும், ஆபீஸ் வந்து வெங்கடாச்சல தெருவுல இருக்கு அப்படின்னு சொல்றாரு கடவுள். அடடே, அது நம்ம வீடாச்சே, அங்க யார பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாரு கந்தசாமி. கந்தசாமியை பார்க்கணும்னு சொல்றாரு கடவுள். சரியா போச்சு போங்க, நான் தான் அது, அந்த கடவுள் தான் நம்ம சேர்த்து வச்சிருக்காரு. அது சரி, நீங்க யாருன்னு அடையாளம் தெரியலையே அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. சாவகாசமா மெதுவா வானத்தை பார்த்துக்கிட்டே தாடியை தடவி கொடுத்துக்கிட்டே நான் தான் கடவுள்னு சொல்றாரு கடவுள். கந்தசாமி திடுக்கிடுறாரு. கடவுளாவது வருவதாவது அப்படின்னு யோசிக்கிறாரு. பூமியை பார்க்கலான்னு வந்த, கொஞ்ச நாளைக்கு உங்க வீட்டுலதான் தங்க போறேன்னு சொல்றாரு கடவுள்.
கொஞ்ச நாள் இல்ல, எத்தனை நாள் வேணாலும் தங்கிக்கோங்க. ஆனா நீங்க கடவுள்னு மட்டும் சொல்லிக்காதீங்க. உங்களை பைத்தியம்னு நினைச்சாலும் பரவாயில்ல, உங்களை வச்சு என்ன என் வீட்டுக்காரி பைத்தியம்னு நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு பக்கத்துல நிறுத்துப்பா அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. வண்டி நின்னு ரெண்டு பேருமே இறங்கிக்கிறாங்க. அந்த ரிக்ஷாக்காரனுக்கு பளபளப்பான ஒரு ரூபாய் நோட்டை எடுத்து கடவுள் கொடுக்கறாரு. நீங்க நல்லா இருக்கணும் சாமி அப்படின்னு உள்ளம் குளிர அந்த ரிக்ஷாக்காரர் சொல்றாரு. என்னையா பெரியவரை பார்த்து நீ ஆசீர்வாதம் பண்ற அப்படின்னு அதட்டுறாரு கந்தசாமி. இத்தனை நாளா காது குளிர மனசு குளிர இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டதே இல்ல, அவன் சொன்னா என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாரு கடவுள். அவங்கிட்ட ரெண்டு நாள் குறைச்சு கொடுத்து பாருங்க, அப்ப தெரியும்னு சொல்றாரு கந்தசாமி. எஜமா, நான் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவன், அநியாயத்துக்கு கட்டுப்பட்டவன் இல்ல. நான் எப்பவுமே அதோ அந்த விளக்கு பக்கத்துலதான் உட்காந்துட்டு இருப்பேன். நீங்க வந்தா என்னை கண் பார்க்கணும்னு சொல்றா ரிக்ஷாக்காரன். மகா நியாயத்துக்கு கட்டுப்பட்டவன் தான், போடா போ, தெரியும் உன்னை பத்தி, கல்லு தண்ணிக்கு கட்டுப்பட்டவன் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. வாடகை வண்டி இழுத்துக்கிட்டு நாள் முச்சூட வெயில ஓடுனா தெரியும், உன்னை என்ன சொல்ல, அந்த கடவுளுக்கு கண்ணு இல்ல, உன்னை சொல்ல வச்சா என்ன கேட்க வச்சான்னு சொல்லிட்டு ரிக்ஷாவை இழுத்துட்டு போறார் ரிக்ஷாக்காரர். கடவுள் வாய் விட்டு சிரிக்கிறாரு, விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. மனசுல மகிழ்ச்சியோடையும் குளிர்ச்சியோடையும் சிரிக்கிறாரு. இதுதான் பூலோகம் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. இவ்வளவுதானான்னு கேக்குறாரு கடவுள். ரெண்டு பேரும் வீட்டை நோக்கி நடக்கிறாங்க. வீட்டை நெருங்கிட்டாங்க. வீட்டுக்கு எதிரில ஒரு கம்பத்துக்கு பக்கத்துல வந்ததும் கடவுள் நிக்கிறாரு. பக்தா அப்படின்னு கூப்பிடுறாரு கடவுள். திரும்பி பாக்குறாரு கந்தசாமி. அந்த கிழ வடிவத்துல வந்தவரை காணோம். புலித்தோல் ஆடைய போட்டுக்கிட்டு ஜடாமுடிய வச்சுக்கிட்டு தலையில பிறைய சூடிக்கிட்டு கண்கள்ல மகிழ்ச்சி வெறியோடையும் உதட்டுல புன்சிரிப்போடும் மறுபடியும் பக்தான் கூப்பிடுறாரு. கந்தசாமிக்கு இப்பதான் வந்தது கடவுள்னு புரியுது. ஓய் கடவுளே, இந்த பிடி வரத்தன் கொடுத்துட்டு போற வித்தையெல்லாம் என்கிட்ட செல்லாது. நீங்க பாட்டுக்கு வரத்தை கொடுத்துட்டு போயிடுவீங்க, இன்னொரு தெய்வம் வரும், அது உன் தலைய கொடுன்னு கேட்கும். வரத்தை வாங்கிக்கிட்டு தலைய கொடுக்கிற ஏமாந்த சோனகிரி நான் கிடையாது. ஏதோ பூலோகத்தை பார்க்க வந்தீங்களா, எங்க வீட்டுல வந்து தங்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, அதுக்கு ஆட்சேபனை எதுவும் கிடையாது. என்னோட பழகணும்னு நினைச்சீங்கன்னா என்ன போலவே இருக்கணும், மனுஷத்துக்கு கட்டுப்படணும். நான் முன்னாடி சொன்னதை மறக்காம என் கூட வாங்க அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. கடவுளுக்கும் அது சரின்னு பட்டுது. இது வரைக்கும் வரத்தை வாங்கின மனுஷன் எவன் உருப்பட்டு இருக்கான்னு கந்தசாமி கேட்டது அவருக்கு சரியாவே பட்டுது. ரெண்டு பேருமே வீட்டு வாசல் கிட்ட வந்துட்டாங்க. உங்க பேரு பரமசிவன் சொல்லவா இல்ல அம்மையப்பன்னு சொல்லவான்னு கேக்குறாரு கந்தசாமி. அதுக்கு கடவுள் பரமசிவன் சொல்லுன்னு சொல்றாரு. அப்போ உங்களை அப்பா முறை வச்சு கூப்பிடுவேன், அதுக்கு கட்டுப்படணும் சரியான்னு கேக்குறாரு. அப்பான்னு கூப்பிடாத, பெரியப்பான்னு கூப்பிடு, அப்பதான் என்னோட சொத்துக்கு ஆபத்து இல்லைன்னு சிரிக்கிறார் கடவுள். பூலோக நிலைப்படி நடக்கணும்னு சொன்னதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும்னு கடவுளுக்கு படுது. அப்படி உங்க சொத்து என்னவோ அப்படின்னு கேக்குறாரு கந்தசாமி. இந்த பிரபஞ்சம்தான் அப்படின்னு சொல்றாரு கடவுள். பயப்படாதீங்க, அவ்வளவு பேராசை நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி.
வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கூடம் கோவில் போல காட்சி அளிக்குது. கண்கள்ல காரணம் இல்லாத சந்தோஷத்தோடையும் மனசுல எப்பவுமே இன்பம் பாய்ச்சும் அழகோடையும் நாலு வயசுல ஒரு குழந்தை ஓடி வருது. அந்த குழந்தைக்கு பழைய காலத்து ஆச்சாரப்படி வகுடு எடுத்து தலை பின்னி வாழை நார்ல கட்டியிருக்காங்க. குழந்தையோட கையில ஒரு ஓட்டு துண்டோ ஒரு கறி துண்டோ இருக்கு. முழங்கால காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இடுப்புல ஒரு கிழிசல் சிற்றாடை கட்டிக்கிட்டு இருக்கு. கையில இருந்த கறி துண்டை வச்சு தரையில கோடு போட்டுட்டு இருக்கும்போதுதான் கந்தசாமி உள்ள நுழையிறாரு. அப்பான்னு கூச்சல் போட்டுக்கிட்டே கந்தசாமியுடைய காலை கட்டி கொண்டது அந்த குழந்தை. காலை கட்டிக்கிட்டபடியே அண்ணாந்து பார்த்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேக்குது. என்னதான் வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. என்னப்பா தினம் தினம் உங்களையே வாங்கிட்டு வரீங்க, பொரிகடலை ஏதாச்சும் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லுது. பொரிகடலை உடம்புக்கு ஆகாது, இதோ பாரு உனக்காக தாத்தாவை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றாரு கந்தசாமி. அந்த குழந்தைய உற்று கவனித்து இதுதான் உன்னுடைய குழந்தையான்னு கேக்குறாரு கடவுள். கந்தசாமி கொஞ்சம் தயங்குறாரு. சும்மா சொல்லுங்க, இப்பெல்லாம் நான் சுத்த சைவம், மண்பானை சமையல் தான் பிடிக்கும், பால் தயிர் கூட சேர்த்து கொள்வதில்லை அப்படின்னு சிரிக்கிறார் கடவுள். ஆமா, ஆசைக்கென்று காலம் தப்பி பிறந்த கருவேப்பிலை கொத்து அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. கடவுளை உட்கார சொல்லிட்டு தண்ணி எடுத்துட்டு வருவதற்காக உள்ள நுழைறாரு கந்தசாமி. கடவுள் துண்டை உதறி போட்டு கூடத்துல உட்காருகிறார். மனதில் ஒரு துருதுருப்பும் எல்லையற்ற நிம்மதியும் அவருக்கு இருக்கு. வாடியம்மா கருவேப்பிலை குழந்தை அப்படின்னு கைகளை நீட்டுகிறார் கடவுள். குழந்தை அவர் மடியில் வந்து உட்கார்ந்துட்டு, என் பேர் ஒன்னும் கருவேப்பிலை குழந்தை இல்ல, வள்ளி. அப்பா மாத்திரம் என்ன கருப்பி கருப்பி அப்படின்னு கூப்பிடுதா, நான் என்ன அப்படியா இருக்கேன் அப்படின்னு கேக்குது. அந்த குழந்தையோட கண்கள்ல அவரோட தொண்டையில இருந்த கருப்பு மறு தெரியுது. இது என்ன தாத்தா நவாப்பழம் மாதிரி இருக்கு அப்படின்னு கேள்வி கேக்குது. உங்களுக்கு நெருப்பு பட்டுடுச்சா? இங்க பாருங்க, என் கையிலயும் நெருப்பு பட்டுடுச்சு. தன்னோட விரல் நுனியில இருந்த கருத்து கன்றி போன கொப்புளத்தை காட்டுது. கடவுள் அதுக்கு பதில் சொல்றாரு. ஆமா குழந்தை, அது நவாப்பழம் தான். முந்தி ஒரு சமயம் எல்லாரும் கொடுத்தாங்களேன்னு வாங்கி வாயில போட்டுக்கிட்டேன். எனக்கும் பங்கு கொடுங்கன்னு எல்லாரும் என் கழுத்தை புடிச்சிட்டாங்க. அதுல இருந்து அது அங்கேயே சிக்கிக்கிடுச்சு. அது கிடக்கட்டும், உனக்கு விளையாட தோழி பிள்ளைகள் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த குழந்தை, அதான் வட்டும் கறித்துண்டும் இருக்கே, நீ வட்டாட வருவியா அப்படின்னு கூப்பிடுது. கடவுளும் அதுக்கு சம்மதிச்சு குழந்தை கூட வட்டு விளையாட ஆரம்பிக்கிறாரு. ஒற்றை காலை மடக்கிக்கிட்டே நொண்டி அடித்து தாவி தாவி விளையாடுறாரு கடவுள். தாத்தா நீங்க தோத்துட்டீங்க, கால் கறிக்கோட்டையில பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லுது அந்த குழந்தை. கறிக்கோட்டையில பட்டுடுச்சா, நீ முன்னாடியே சொல்லக்கூடாதான்னு கேக்குறாரு கடவுள். ஆட தெரியாம விளையாட வரலாமா அப்படின்னு குழந்தை அவரை மடக்குது. இந்த சமயத்துலதான் கந்தசாமியும் அவருடைய மனைவியும் வராங்க. தன்னோட மனைவிக்கு கடவுளை அறிமுகப்படுத்துகிறார் கந்தசாமி. இவங்க தான் கைலாசத்து பெரியப்பா, கரிசங்குளத்து பொண்ணை இவங்களுக்கு ஒண்ணு விட்ட அண்ணாச்சி மகனுக்கு தான் கொடுத்திருக்கு, தெரியாதான்னு கேக்குறார் கந்தசாமி. என்னமோ தேசாந்திரம் போய்விட்டதாக சொல்வாங்களே அந்த மாமாவா, வாருங்க மாமான்னு சொல்லிட்டு இடுப்புல இருந்த குடத்தை கீழே இறக்கி வச்சுட்டு கால்ல விழுந்து வணங்குறாங்க. காது நிறைய பழங்காலத்து பம்பட்டம் கன்னத்துல தட்டுப்படுது. பத்தும் பெற்று சுகவாழ்வு வாழணும்னு வாழ்த்துறாரு கடவுள். கந்தசாமி மனைவி பெயர் காந்திமதி. அவர் வாழ்த்தியதும் எப்பவுமே அனுபவித்திராத ஒரு நிறைவுல அவங்களுடைய மனது குளிருது, கண்ணும் நனையுது. வாசல்ல இருந்த அரிசி மூட்டையை எடுத்தாச்சா அப்படின்னு ஞாபகம் ஊட்டுறாரு கடவுள். இவங்க இப்படித்தான், இப்பதான் கேட்டேன் அரிசி வாங்கியாச்சான்னு, இல்லைன்னு சொன்னாங்க.
ஊருக்கெல்லாம் மருந்து கொடுக்காக இவங்க மருதிக்கு மருந்துக்காங்கல, படைச்ச கடவுள் தான் பக்கத்துல நின்னு பாக்கணும் அப்படின்னு காந்திமதி சொல்றாங்க. அதான் பாத்துக்கிட்டு நிக்கிறாரே அப்படின்னு கடவுள் சொல்றாரு. பார்த்து சிரிக்கணும், அப்பதான் புத்தி வரும்னு சொல்றாங்க காந்திமதி. கடவுள் அதை கேட்டு சிரிக்கிறாரு. கடவுளும் கந்தசாமியும் வாசலுக்கு போறாங்க. இந்த செப்பட வித்தையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஏற்கனவே சொன்னேன்ல அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. கடவுளும் மெதுவா இல்ல இனிமேல் பண்ணலன்னு சொல்றாரு. கந்தசாமி முக்கி முனகி பாக்குறாரு. மூட்டை அசையவே இல்லை. நல்ல இளவட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மூட்டைய கடவுளை தூக்கிக்கிட்டு வராரு. உங்களை தானே பாத்துக்கிட்டே நிக்கிறீங்களே, ஒரு கைப்பிடிங்க அப்படின்னு காந்திமதி கத்துறாங்க. பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை கூடத்துல தூக்கிக்கிட்டு வந்து மூட்டையை வைக்கிறாரு. உணவெல்லாம் முடிஞ்சு கந்தசாமியும் கடவுளும் வாசலுக்கு வரும்போது மணி இரவு பதினொன்னு. இனிமே என்ன பண்றதா யோசனைன்னு கேக்குறாரு கடவுள். வேற என்ன, தூங்கதான் போகணும், கொட்டாவி விடுறாரு கந்தசாமி. தாத்தா நானும் உன் கூட தான் படுத்துப்பேன் அப்படின்னு குழந்தை ஓடி வருது. நீ அம்மைய கூப்பிட்டு பாயன் தலையணையும் எடுத்து போட சொல்லு அப்படின்னு குழந்தை கிட்ட சொல்றாரு கந்தசாமி. என்னையுமா தூங்க சொல்றீங்க அப்படின்னு கடவுள் கேக்குறாரு. மனுஷா கூட பழகுனா அவங்கள போலதான் நடந்தாகணும். தூங்க இஷ்டம் இல்லை என்றால் பேசாம படுத்து கொண்டிருங்க, ராத்திரி நடமாடனா அவவாதத்திற்கு இடமாகும் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. மறுநாள் கந்தசாமி தன்னுடைய ஆபீஸ்ல உட்கார்ந்து போகர் நூலுக்கு விளக்க உரை எழுதிட்டு இருக்காரு. அந்த விளக்க உரையில தீபிகை பத்திரிகையில மாதா மாதம் பிரசுரம் ஆயிட்டு இருக்கு. வாசல்ல ரிக்ஷா வந்து நிக்குது. குழந்தையும் கடவுளும் ரிக்ஷாவில இருந்து இறங்குறாங்க. குழந்தை பட்டு சிற்றாடையும் கை நிறைய மிட்டாய் பொட்டலத்தோடையும் தாத்தாவும் நானும் செத்த காலேஜ் உயிர் காலேஜ் எல்லாம் சுத்தி பார்த்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு துள்ளி குதிக்குது. எதுக்கு ஓய் ஒரு கட்டடம் கட்டி எலும்பையும் தோலையும் பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருக்கீங்க, என்னை கேலி செய்ய வேண்டும் என்ற நினைப்பிலையா அப்படின்னு கேட்கிறார் கடவுள். அவரோட குரல்ல கடுக்கடுப்பு தோணிக்குது. அவ்வளோ ஞானமா யாராச்சும் செய்வாங்களா? படைப்பின் ஞானத்தை காட்டுவதற்காகத்தான் அப்படி செஞ்சு வச்சிருப்பாங்க. அது இருக்கட்டும், ஒரு இருபத்தஞ்சு ரூபாவை இந்த பக்கம் கொடுங்க, உங்களை ஜீவிய சந்தாவில சேர்த்து விடுறேன், இன்று பத்திரிகை போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுகிறார் கந்தசாமி. இது யாரை ஏமாற்ற, யாரோட நன்மைக்குன்னு சிரிக்கிறார் கடவுள். தானம் வாங்கவும் பிரியம் இல்ல, கடன் வாங்குற யோசனையும் இல்ல, அதனாலதான் வியாபார சம்பந்தமா கேக்குறேன். நன்மையை பத்தி பிரமாதமா பேசுறீங்களே, இந்த பூலோகத்துல நெய் முதல் நல்லெண்ணெய் வரைக்கும் கலப்படம் தான், இது உங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறார் கந்தசாமி. கந்தசாமி சொல்றதை கேட்ட கடவுள் யோசனையில ஆழ்ந்து போறாரு. அது இருக்கட்டும், போகர்ல சொல்லி இருக்கிற கருட பச்சை அப்படி ஒரு மூலிகை இருக்கா, இல்ல உண்மையிலேயே அது கருட பிச்சு தானா அப்படின்னு கேக்குறாரு கந்தசாமி. அதை உண்டாக்கின பொறுப்பு தான் எனக்கு, பெயரிட்ட பழியையும் ஏன் மேல போடுறீங்களே, இது நியாயமான்னு கேக்குறார் கடவுள். உம்மை நான் படைத்தேன், உமக்கு உங்க அப்பா தானே பேர் வச்சாரு, அதுக்கு நானா பொறுப்புன்னு கந்தசாமியை மடக்கிறார் கடவுள். சரி சரி, ரெண்டு பேருமே வெயில அலைஞ்சிட்டு வந்திருக்கீங்க, இப்ப என் மேல கோபமா தான் இருக்கும், உங்ககிட்ட வாய் கொடுத்தா எனக்கு தான் ரூபாய் இருபத்தைந்து நஷ்டம் அப்படின்னு சொல்றார் கந்தசாமி.
பொட்டலத்தை அவிழ்த்து தின்று கொண்டிருந்த குழந்தை, ஏன் தாத்தா அப்பா கிட்ட பேசுத, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இதை தின்னு பாருங்க இனிச்சு கிடக்கு அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்லுது. அந்த குழந்தை கொடுத்த லட்டு துண்டுகளை சாப்பிட்டு கொண்டே, பாப்பா உதிர்ந்தது எல்லாம் எனக்கு, முழுசு உனக்குன்னு சொல்றாரு கடவுள். கொஞ்ச நேரம் அந்த லட்டையே பார்த்து கொண்டிருந்த அந்த குழந்தை, தாத்தா முழு லட்டு அப்படியே சாப்பிட முடியாது, எல்லாம் உதிர்த்து தானே சாப்பிட முடியும், அப்ப எல்லாமே உங்களுக்கு தானா அப்படின்னு கேள்வி எழுப்புது. அதை கேட்ட கடவுள் விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. சரி எனக்கு எல்லாம் வேண்டாம், உனக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அந்த குழந்தை விடாம அவ்வளவும் எனக்கா அப்படின்னு கேக்குது. ஆமா அவ்வளவு உனக்கு தான் அப்படின்னு சொல்றாரு கடவுள். அப்புறம் பசிக்காது, சாப்பிடாட்டா அம்மா அடிப்பாங்களே, அப்பா லேகியம் கொடுப்பாங்களே அப்படின்னு கவலைப்படுது அந்த குழந்தை. பயப்படாத பசிக்கும் அப்படின்னு சொல்றாரு கடவுள். நீங்க வாங்கி கொடுத்திருந்தாலும் அது ஹோட்டல் தின்பண்டம், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. நான் தான் இருக்கிறேனேன்னு சொல்றாரு கடவுள். நீங்க இல்லைன்னு நான் எப்ப சொன்னேன்னு சொல்றாரு கந்தசாமி. சில வினாடிகள் பொறுத்து, அது சரி இன்றைய செலவு போக அந்த நூறு ரூபாயில எவ்வளவு மிச்சம் அப்படின்னு கேக்குறாரு கந்தசாமி. உமக்கு ரூபாய் இருபத்தைந்து போக கையில ஐம்பது இருக்குன்னு சிரிக்கிறார் கடவுள். அதுக்கு பிறகு என்ன பண்றதா யோசனை அப்படின்னு கேக்குறாரு கந்தசாமி. அதான் புரியலன்னு சொல்றாரு கடவுள். என்ன போல வைத்தியம் செய்யலாமே அப்படின்னு கேக்குறாரு கந்தசாமி. உன்னுடன் போட்டி போட எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்றாரு கடவுள். அப்படி நினைத்து கொள்ள வேண்டாம், என்னோட போட்டி போடல, உலகத்து முட்டாள்தனத்தோட போட்டி போடுறீங்க அவ்வளவுதான்னு சொல்லிட்டு, அப்போ வைத்தியத்துல பெரும் இல்லைன்னா சித்தாந்த உபன்யாசங்கள் செய்யலாமே அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. நீர் என்ன பிழைக்கிறதுக்கா வழி சொல்கிறீர், அதுல துட்டு வருமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேக்குறாரு கடவுள். ரெண்டு பேருமே என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. கடவுளே அதுக்கு ஒரு வழி சொல்றாரு. எனக்கு தான் கூத்தாட நல்லா வருமே, என்ன சொல்றீங்க, நான் வேணும்னா பார்வதி தேவியையும் கூட சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு கடவுள். கந்தசாமி கொஞ்சம் யோசிக்கிறாரு. எனக்கு என்னவோ இதுல பிரியம் இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு கடவுள் சொல்றாரு, வேற பிழைக்கிறதுக்கு என்னதான் வழி, இந்த பிரபஞ்சமே எங்க ஆட்டத்தை வைத்து தானே பிழைக்குது அப்படின்னு சொல்றாரு. சரி உங்க இஷ்டம்னு சொல்றாரு கந்தசாமி. கந்தசாமி கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. ஆணியில மாட்டியிருந்த மேல் வேட்டியை எடுத்து உதறி தோல் மேல போட்டுக்கிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்றாரு. குழந்தை அப்படின்னு கேக்குறாரு கடவுள். அதுதான் உறங்குகிறதே, வருகிற வரையிலும் உறங்கட்டும் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. கால் மணி நேரத்துல மூன்று பேரும் திவான் பகதூர் பிரகதீஸ்வர சாஸ்திரிகள் பங்களாவுக்குள்ள நுழையிறாங்க. ஒருவர் கந்தசாமி, மற்றொருவர் கடவுள், மூன்றாம் அவர் கடவுளின் மனைவி பார்வதி தேவி. நான் சொன்னா இவர் தட்டவே மாட்டார், நான் இவருக்கு தங்க பஸ்பம் செய்து கொடுத்து வருகிறேன் அப்படின்னு விளக்கிக்கிட்டு படிக்கட்டுல ஏறாரு கந்தசாமி. கடவுளும் கடவுளுடைய மனைவி பார்வதியும் அவரை பின்தொடர்ந்து போறாங்க. அவங்க கையில ஒரு சிறு மூட்டை இருக்கு. சாமி இருக்காங்களா, நான் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு அதிகாரத்தோட வேலைக்காரங்கிட்ட சொல்றாரு கந்தசாமி. உள்ள இருந்து வெளியே வந்த சாஸ்திரி இவரை வரவேற்கிறாரு. கந்தசாமியா, வரவேணும் வரவேணும், பஸ்பம் நேத்தோட தீந்து போச்சு, உங்களை காணவில்லையேன்னு கவலைப்பட்டேன் என்ற கலகலப்பு பேச்சுடனும் கம்பீர சரீரமுடனும் மண்டு வேட்டியும் தங்க விளிம்பு கண்ணாடியுமாக திவான் பகதூர் ஓடி வந்து எல்லாரையும் கும்பிட்டு கொண்டே அந்த சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்து கொள்கிறார். கந்தசாமி அவருடைய நாடியை பிடித்து பார்த்துட்டு, பரவாயில்ல, சாயங்கால பஸ்பத்தை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
நான் வந்தது இவங்களை உங்ககிட்ட அறிமுகப்படுத்ததான். இவங்க ரெண்டு பேருமே நாட்டியத்துல கை தேர்ந்தவங்க. உங்க சபாவில இவங்களுக்கு ஆட ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. ரெண்டு பேரையும் திவான் பார்த்துட்டு இருக்கும்போதே கந்தசாமி அவங்கள அறிமுகப்படுத்துறாரு. இவர் பெயர் கூத்தனார், இந்த அம்மையார் பெயர் பார்வதி. இவங்க ரெண்டு பேருமே தம்பதிகள்னு உறவு முறையை விலக்கி வைக்கிறார் கந்தசாமி. நான் கேள்விப்பட்டதே இல்லையே, இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது ஆடி இருக்கீங்களா அப்படின்னு பார்வதி தேவியை பார்த்து கொண்டே கூத்தனாரிடம் திவான் பகதூர் கேட்கிறாரு. கடவுளுக்கு வாய் திறக்க சந்தர்ப்பமே கொடுக்காம நாங்க ஆடாத இடமே இல்லைன்னு சொல்றாங்க பார்வதி தேவி. என்னவோ என் கண்ணுல படல, இருக்கட்டும் இருக்கட்டும், அம்மா ரொம்ப கருப்பா இருக்காங்களே, சபா மேடையில ஒத்து வருமானு தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு நிறபேதங்களை பார்க்கிற திவான் பகதூர். பெண் பார்க்க வந்தீரா அல்லது நாட்டியம் பார்க்கறதா யோசனையான்னு கோபமா கேக்குறாங்க பார்வதி தேவி. அம்மா கோச்சிக்கப்படாது, ஒன்னு சொல்றேன் கேளுங்க. கலைக்கும் நிறத்துக்கும் கால நாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. நானும் முப்பது வருஷமா இந்த கலா மண்டலியில பிரசிடென்டாக இருந்துட்டு வரேன். சபைக்கு வர்றவங்க எல்லாருக்கும் கண்கள் தான் கருத்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு பகதூர். உங்க மண்டலியுமாச்சு சுண்டலியுமாச்சுன்னு சொல்லிக்கிட்டு பார்வதி தேவி கோபத்தோட எழுந்துக்கிறாங்க. இப்படி கோச்சிக்கப்படாதுன்னு ஒரே நேரத்துல திவான் பகதூரும் கந்தசாமியும் எழுந்துக்கிறாங்க. இவங்க புது பாணியில நாட்டியம் ஆடுவாங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துல பார்த்திருக்கவே முடியாது. சாஸ்திரம் இவங்க கிட்ட பிச்சை வாங்கணும், ஒரு முறைதான் பாருங்களேன் அப்படின்னு மறுபடியும் சிபாரிசு செய்கிறார் கந்தசாமி. சரி பார்க்கலாம், பாக்குறதுல என்ன ஆட்சேபனை இருக்குன்னு சொல்லிட்டு சாய்வு நாற்காலியில் உட்காருகிறாரு திவான். சரி நடக்கட்டும்னு சொல்லி இமைகளை மூடுறாரு. இங்க தாராளமா ஆடுவதற்கு இடம் எங்கே இருக்குன்னு பார்வதி தேவி எழுந்து நின்று சுற்றுமுற்று பாக்குறாங்க. அந்த நடு ஹாலுக்கு போய் ஆடலாமான்னு கடவுள் சொல்றாரு. சரின்னு ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. கொஞ்ச நேரத்துல உள்ள இருந்து கணீர்னு கம்பீரமான குரல்ல இசை ஒலிக்குது. மயான ருத்திரனாம் இவன் மயான ருத்திரனாம். கதவுகள் திறக்குது. கடவுள் புலித்தோல் உடையும் திரிசூலம் பாம்பு கங்கையோடையும் சடை பின்னி புரள கண்மூடி சிலையாக நிற்கிறார். மறுபடியும் ஒரு ஓசை ஒலிக்குது. கொஞ்ச நேரத்துல அவரோட கையில ஒரு சூலாயுதம் மின்னுது. கண்கள்ல வெறியோடையும் உதட்டுல சிரிப்போடையும் காலை தூக்குகிறார் கடவுள். கந்தசாமி நாம செத்தோன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு கடவுள் கொடுத்த வாக்கை மறந்து விட்டார்னு நினைச்சு பதறி எழுந்துக்கிறாரு. ஓய் கூத்தனாரே, உன் கூத்தை கொஞ்சம் நிறுத்தும். இது என்ன வெறும் தெருக்கூத்தாக இருக்கு, காட்டு மிராண்டி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அப்படின்னு அதட்டுறாரு திவான் பகதூர். ஆடிய பாதத்தை அப்படியே நிறுத்திட்டு சூலத்தில் சாய்ந்தபடியே நிற்கிறார் கடவுள். ஓய், கலைனா என்னன்னு தெரியுமா? ஏதோ புலித்தோலை கட்டி கொண்டிருக்கிறீரு, அது பரவாயில்ல. பாம்புன்னா உண்மையனை பாம்பையா புடிச்சுக்கிட்டு வருவீர்? பாம்புனா பாம்பு மாதிரி ஆபரணம் போட்டுக்கொள்ள வேண்டும், புலித்தோல் மாதிரி பட்டு கட்டி கொள்ள வேண்டும். கலைக்கு முதல் அம்சமே கண்ணுக்கு அழகா இருக்கணும். வாஸ்தவமா பார்வதியும் பரமேஸ்வரனே வந்து ஆடினாலும் இது நாட்டிய சாஸ்திரத்துக்கு ஒத்து வராது. இதுல அப்படி சொல்லவே இல்லை. முதல்ல இங்க இருக்கிற பாம்புகளை எல்லாம் பத்திரமா புடிச்சு கூடையில போட்டு மூடி வச்சுட்டு வேஷத்தை கலைங்க. இது சிறுசுகள் நடமாட இடம், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்றாரு திவான் பகதூர். கந்தசாமியையும் அவர் லேஸ்ல விட்டு விடல. நீர் ஏதோ மருந்து கொடுக்கிறீர் என்பதற்காக இந்த மாதிரி கூத்தெல்லாம் என்னால பார்க்க முடியாது, கச்சேரியும் வைக்க முடியாது. அப்புறம் நாலு பேரோட தெருவுல நான் நடமாட வேண்டாமா அப்படின்னு சத்தம் போடுறாரு.
கால் மணி நேரம் கழித்து சித்த வைத்திய தீபிகா ஆபீஸில் இரண்டு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதிலிருந்து பார்வதி தேவி அங்கேயே கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னு நல்லா தெரியுது. குழந்தை பாயில தூங்கிக்கிட்டு இருக்கு. கடவுளும் கந்தசாமியும் மௌனமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. தெரிந்த தொழிலை வைத்துக்கொண்டு இந்த உலகத்துல பிழைக்கவே முடியாது போலன்னு கடவுள் சொல்றாரு. நான் சொன்னது உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிடித்தது உலகத்துக்கு பிடிக்கல, வேணும்னா தேவார பாடசாலை நடத்தி பார்க்கலாமா அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. கடவுள் சோகமா உட்கார்ந்துட்டு சூ என்று நாக்கை சூழ் கொட்டுறாரு. அதுக்குள்ள உலகம் புளிச்சு போச்சான்னு கேக்குறாரு கந்தசாமி. உம்மை பார்த்தால் உலகத்தை பார்த்தது போலத்தான் சொல்றாரு கடவுள். உங்ககிட்ட எல்லாம் எட்டி நின்னு வரம் கொடுக்கலாம், உடன் இருந்து வாழ முடியாதுன்னு சொல்றாரு கடவுள். உங்கள் வர்க்கமே வரம் கொடுக்கத்தானே லாய்க்கு அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. அடுத்து அவருக்கு பதில் சொல்ல அங்க யாருமே இல்லை. கடவுள் மறைந்து போயிருந்தார். மேஜை மேல ஜீவிய சந்தா ரூபாய் இருபத்தைந்து நோட்டாக கிடந்தது. கைலாசபுரம் பழைய பரமசிவம் பிள்ளை ஜீவிய சந்தா வரவு ரூபாய் இருபத்தைந்து என்று கணக்கில் பதிந்தார் கந்தசாமி. தாத்தா ஊருக்கு போயாச்சா என்று கேட்டுக்கொண்டே எழுந்து உட்கார்ந்தது குழந்தை. முற்றும்.